அவரை எதற்காக உள்ளே இருப்பதற்கு அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. இது வந்து மிக தவறான ஒரு செயல். காரணம் என்னன்னா, இந்த பணி மாற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆயர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறை தான் என்ன பண்றாங்க, சுட்டி காட்டுறதுக்கு வர்றாங்க. ஆனா அவர்கள் செய்த தவற அவர்கள்ட்டே சொல்ற அளவுக்கு ஒரு நிர்பாக்கியமான ஒரு சூழ்நிலைக்கு நேற்று தள்ளப்பட்டிருக்காங்க. இது உண்மையில பாத்தீங்கன்னா வருந்தத்தக்க விஷயம். இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. இது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இது போன்று நடப்பது இதுதான் முதல் முறை. யார் மேல வந்து தப்பு, யார் மேல வந்து குற்றம் சொல்றோமோ அவங்க கிட்டே போய் அவங்க பெட்டிஷனை கொடுத்து நின்னா என்னதான் சொல்ல முடியும்? இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஜோசப் ஐசக் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், இதை பரிசீலனை செஞ்சு அவங்க மட்டுமா என்ன பண்ணிருக்கலாம், உட்கார்ந்து விசாரித்திருக்கலாம். ஆனா நடந்து விட்டது. ஆனா இங்க இன்னொரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, போனவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் உள்ள உட்கார்ந்து இருந்ததை, அதாவது பிரேம்குமார் ராஜா சிங் வந்து உள்ள இருந்ததை அப்செக்ஷன் சொல்லவே இல்லை, மறுப்பு சொல்லவே இல்லாம இருந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய தவறு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒண்ணு என்ன பண்ணல, தப்பா பேசல, உங்களுடைய உரிமையை தான் கேட்கறீங்க. அப்படி இருக்கும் பொழுது சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் உள்ள இருக்கும் பொழுது ஏன் ஆயர்கள் நீங்க கேட்கல? ஏன் வந்து அவரு அந்த நமது பொருளாளரை பார்க்க போனவருக்கு நமது லே பீப்புள்ஸ் வந்து யாருமே கேட்கல, பொதுமக்கள் நீங்க ஏன் கேட்கல? ஏங்க இது உங்க ரைட்ஸுங்க, எனக்கு போன் போடுறீங்க, நீங்க கேளுங்க. ஏன் நான் மீடியா எவ்வளவு நாளும் பேசிட்டு இருப்பேனா? அதாவது நான் மட்டுமே வில்லன் ஆயிட்டு இருக்கணுமா? நீங்க நல்லவர்களாவே இருப்பீங்களா? கேட்டா என்ன எங்களுக்கு அப்படி எங்களுக்கு தெரியாது, நாங்களாம் வந்து சேஃப் ஜோன். அப்ப எனக்கு குடும்பம் இல்லையா? எனக்கு வந்து எதிர்காலம் இல்லையா? நான் வந்து இவர்களுக்கு வந்து பெர்மனண்டா எதிரியாவே இருப்பேனா? இருக்கனா? இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் ஏதாவது பேசியிருக்கேனா? அவருடைய நிர்வாகத்துல குறைகள் இருக்கு, அவர்கள் சில தவறுகள் செய்யறாங்கன்னு தான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன். நான் இப்ப கூட பாத்தீங்கன்னா எனக்கோ டிஎஸ்எஃப் அணியினருக்கோ வந்து எந்த சொத்து தகராறோ சொந்த தகராறோ வாங்கி கொடுக்குறது தகராறு கிடையாது. நான் வந்து அவருடைய கொள்கைகள் நிலைப்பாடுல என்ன பண்ணல, எனக்கு உடன்பாடு இல்லை, அவருடைய நிர்வாகத்துல வந்து தவறு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது என்கிட்ட பேசிதான் திரும்ப மீடியால பேசிதான் என்ன பண்ணணும், அந்த தவறை சுட்டி காட்டணும் அவசியம் இல்லை. உங்க கண்ணு முன்னால தப்பு நடக்குது, அவர் வந்து நிர்வாகத்துல இல்லாதவர், நீங்க கேட்க வேண்டியதானே? அவர்கள் வந்தவங்க எப்படி கேட்பாங்க? அவர் சென்னையில இருந்து வந்திருக்காரு, இன்னொருத்தர் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்காரு, உங்களுக்கு இல்லாத அக்கறை எப்படி அவங்களுக்கு வரும்? ஏங்க நீங்க இப்படி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஒரு நல்ல விஷயத்தை நீங்க புரிஞ்சுங்க, மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையாவிட்டால், நீங்கள் இறங்கி வந்து போராடாவிட்டால், நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர்கள் தான் உங்களுக்கு அதிகாரிகளாக, அவர்கள் தான் உங்களுக்கு